திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாலைவனத்தில் பெண்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாலைவனத்தில் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மற்றும் உறவு அறக்கட்டளை இணைந்து நடத்திய பெண்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி துவக்க விழா நடைபெற்றது. திருப்பாலைவனம் பகுதியில் வசிக்கும் 35 கிராம பெண்களுக்கு எம்ப்ராய்டரி மற்றும் துணி பெயிண்டிங், ஆரி ஒர்க் பயிற்சி 30 நாட்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சிக்கான துவக்க விழா திருப்பாலைவனம் மகளிர் கட்டிட மையத்தில் நடைபெற்றது. உறவு அறக்கட்டளை இயக்குனர் CM Ramesh தலைமை ஏற்று நடத்திய இந்த நிகழ்ச்சியில் பெண்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் பேசும்போது, பெண்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழிமுறைகளாக தன்னம்பிக்கையோடும் விடாமுயற்சியுடன் கடின உழைப்பை செலுத்தி வாழ்க்கையில் பொருளாதார மேம்பாடு அடைவதற்கு இந்த பயிற்சி உறுதுணையாக இருக்கும் என வாழ்த்தினார். இந்த பயிற்சியினை திருப்பாலைவனம் ஊராட்சி மன்ற தலைவர் பவானி கங்கை அமரன் குத்து விளக்கு ஏற்றி பயிற்சியை துவக்கி வைத்தார். ஒருங்கிணைப்பாளர் மஞ்சு வரவேற்பின் 30 நாட்களுக்கு நடைபெறும் பயிற்சியை இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன பயிற்சியாளர் சீதாராமன் நடத்த துவங்கினார். உறவு அறக்கட்டளை செயலர் முத்து நன்றியுரை ஆற்றினார்.